Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக. The same way நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் Baba வோட பிளெஸிங்ஸ்னால. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் இப்படி உட்காந்து பேசி Baba வோட மிராக்கல் பற்றி ஒரு வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு நான் இந்த வீடியோ போடுறதுமே வந்து ஒரு மிராக்கல் தான். ஸோ இந்த வீடியோ நான் ஒரு எனக்கு ஆல்ரெடி நடந்த மிராக்கல் பற்றி சொல்லிட்டு, இன்னைக்கு நான் வீடியோ போடுறதுக்கு காரணமாக இருந்த ஒரு மிராக்கலை towards the end of the video நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். And also I have a very happy good news உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணுறதுக்கு. ஹோப் நீங்களும் எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறது கேட்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிட்டு போகலாம். ஸோ இன்னைக்கு வீடியோ எதை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி என்னோட மேரேஜ் vlog வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். 3 பார்ட்ஸாக போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் முகூர்த்தம் vlogல வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு மேம் வந்து எனக்கு ஒரு Baba கொண்டு வந்து கொடுத்தாங்க, இது வந்து ஒரு பெரிய பேக் ஸ்டோரியே இருக்குது இதுக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் நான் வந்து வைக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ வந்துட்டு உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இதில். ஸோ அந்த Baba வந்து இவர் தான், இந்த Baba தான் ஸ்பெஷலாக வந்து வந்தவர். ஸோ இவர் எப்படி ஸ்பெஷலாக வந்தார், எதனால ஸ்பெஷல் அப்படிங்கிறதெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய வந்து அற்புதங்கள் வந்து பண்ணியிருக்காரு Baba. நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், சந்தோஷமாக நம்ம லைஃப் வந்து இருக்குது அப்படின்னாவே மெயின் ரீசனே அது அவர் தான். அவர் கொடுத்த லைஃபு நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து நிறைய சிக்னிஃபிகண்ட் மிராக்கிள்ஸ்லாம் நமக்கு இருக்கும் இல்லைங்களா, மறக்கவே முடியாது. அந்த மாதிரி சில மிராக்கிள்ஸ் தான் நான் இப்போ உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் அந்த மிராக்கிள் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டே வந்து எனக்கு மேரேஜ் பேச்சு எடுத்ததுமே வந்து ஃபஸ்ட்டு எனக்கு அமைஞ்சதே வந்து என்னோட உறுதி ஃபங்க்ஷனே வந்து வியாழக்கிழமை தான் அமைஞ்சது, 9ஆம் தேதி மார்ச் 9. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தேர்ஸ்டே வந்து Baba வோட நாள் வந்து நம்மளுக்கு நடக்குது அப்படிங்கிறது. ஃபாலோட் பை என்னோட மேரேஜ் வந்து வெனஸ்டே, நவம்பர் 1 வந்து என்னோட மேரேஜ். எனக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து தோணுச்சு, ஏன்னா நம்ம Baba கும்பிட்றதுனால நிறைய பேர் வந்து நம்மளுக்கு Baba வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. Because அதுக்கு முன்னாடியே வேறு ஏதாவது அக்கேஷன், இப்போ பர்த்டே அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குனாவே நிறைய பேர் வந்து Baba ஃபோட்டோ வாங்கி கொடுக்கறது, Baba வோட விக்கிரகம் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் தான் பண்ணுவாங்க. So I very well knew நம்மளுக்கு மேரேஜ்லேயும் வந்து நிறைய வந்து Baba வந்து கண்டிப்பாக வந்து கிஃப்டாக வந்து வரும் அப்படின்னு நான் முன்னாடியே எங்கள் அம்மாட்டெலாம் கூட சொல்லிட்டு இருந்தது தான். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரிசப்ஷன் முடியுது. அடுத்த நாள் மார்னிங் வந்து முகூர்த்தம். என்னோட ஹெச்ஓடி மேம், எனக்கு யூஜி படிக்கும் போது வந்து அவங்க ஹெச்ஓடி மேம், இதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒரு பெரிய Baba ஃபோட்டோ வந்து இருக்குது. அது வந்து அவங்க வீட்டிலேருந்து வந்தது தான். இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருந்த சாய் அற்புதங்களில் நான் சொல்லியிருந்தேன். அவங்க வீட்டில் இருக்க ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க. Because that is not that easy. அவங்க வீட்டில் வந்து அவங்க வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை வந்து யாரும் அடுத்தவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. Unless and until Baba decides, அவர் வந்து என்கிட்ட வரணும், எங்கள் வீட்டுக்கு வரணும்னு அவர் நினைக்காம அது வந்து நடக்காது. ஸோ அதே மேம் தான் அவங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் உடுமல்பேட்டில் தான் இருந்தாங்க. நான் யூஜி படிக்கும் போதெல்லாம் உடுமல்பேட்டில் இருந்தாங்க. Towards the end of my PG அவங்க கோயம்புத்தூர் வந்து ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க.
இத்தனைக்கும் நான் நேரில் கூட போக முடியல. லாஸ்ட் மினிட்ல எனக்கும் சில ஹரிபரியாக இருந்துச்சு, அவங்களும் அவைலபிள் இல்லை அப்படிங்கிறனால நான் நேரில் கூட போய் அவங்களுக்கு வந்து நான் பத்திரிக்கை வைக்கல, கொரியரில் தான் வந்து அனுப்பிச்சி விட்டேன். But so sweet of her, என்னோட மேரேஜ்க்கு வந்து கோயம்புத்தூர்லேருந்து அவங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு முகூர்த்தம் முடிஞ்சு நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். ஃபோட்டோ எடுக்க மேம் வராங்க, கூட வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர். ஸோ எனக்கு ஹெச்ஓடிங்கிற மாதிரி அவங்களுக்கும் ஹெச்ஓடி தாங்கிறனால சரி அவங்களும் வந்து கூட வந்தாங்க மேம் கூட. மேம் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இவர் வந்து என் கையில் வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்படியே தான் கொடுத்தாங்க. மேம் வந்து கிஃப்ட் ரேப் பண்ணுறதோ ஒரு பாக்ஸ்குள்ளேயோ எதுவுமே கிடையாது. இதே மாதிரி தான் என் கையில் வந்து கொடுத்துட்டு அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நந்தினி ஹீஸ் ஃப்ரம் ஷிரடி அப்படின்னாங்க. எனக்கு பயங்கர பயங்கர ஷாக்கிங், பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஏன் ஹாப்பியாக இருந்துச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு சொன்னோடனே ஓகே ஷிரடியிலிருந்து வந்திருக்காருன்னு சொன்னதுமே என்னோட ஹாப்பினஸ் வந்து அளவே இல்லை. Because every single day like I was praying him, marriage வந்து நல்லபடியாக வந்து நடக்கணும், பிளான் பண்ண மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக நடந்து முடிஞ்சிடணும்னு எவ்ரி சிங்கிள் டே வந்து நான் ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன். கோவிலுக்கு போகும்போது வீட்டில் எல்லாமே. ஸோ அவரே வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இதில் இன்னொரு விஷயம், ஏன் எனக்கு இது ஒரு டபுள் the time வந்து ஹாப்பியாக இருந்துச்சு, டபுள் ட்ரிபிள் the time ஏன் ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னா, என் மேரேஜ் ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து நான் ஒரு விஷயம் வந்து மனசில் நினச்சிட்டே இருந்தேன், Baba வந்து வரணும், he should come to my marriage அப்படின்னு நான் நினச்சிட்டே வந்திருந்தேன் ஸ்ட்ராங்காக. ஸோ அதே மாதிரி பத்திரிக்கை அடிச்சோன்னா ஃபர்ஸ்ட் கொண்டு போய் அவருக்கு தான் வந்து வச்சோம். எனக்கு வந்து அவர் தான் சென்டிமெண்ட்லாம். எனக்கு இப்போ எது நான் பண்ணுறதுனாலுமே வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் கொண்டு போய் வந்து நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். இப்போ நான் அந்த ஒரு இயரிங்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இந்த இயரிங்ஸ் பாக்ஸ்லாம் ஃபியூ பாக்ஸஸ்லாம் எடுத்துகிட்டு போய் Baba கோயிலில் தான் வச்சு நான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். Touch wood, it's going good. இன்றைக்கி கூட தேர்ஸ்டே எல்லாமே சேல்ஸ் நல்லபடியாக போயிட்டுருக்கு Baba வோட புண்ணியத்தினால. ஸோ அது வந்து எனக்கு ஒரு ஹேபிட், எதுனாலுமே அவர்கிட்ட வச்சு தான் இது பண்ணும். வீட்டில் ஒரு ஜுவல்லே வாங்குறதுனால அவர்கிட்ட கொண்டு போய் வச்சு வாங்கிட்டு வந்தால் நான் வந்து வியர் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி எல்லாமே வந்து இருக்கு. மேரேஜ் வந்து எனக்கு எல்லாமே பேச்சு எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் போய் சாரி எடுத்துட்டு நான் வரும்போதே வந்து நானும் எங்கள் அம்மா வந்து Baba வந்து என்னோட மேரேஜ் அன்னைக்கு வந்து Baba கோயிலில் Baba வந்து புது ட்ரெஸ் வந்து போட்டிருக்கணும், புது வஸ்திரம் வந்து சாத்தியிருக்கணும் அப்படிங்கிறனால எல்லோ கலரில் ஒரு சில்க் சாரி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நானும் அம்மாவும் கோயம்புத்தூர்ல எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த சேம் வே எல்லோ கலரில் வந்து ஒரு பெரிய ரோஸ் மாலை வந்து நாங்கள் எப்பயுமே பூ மாலை வந்து ஒரு கடையில் வந்து சொல்லுவோம். அந்த கடை அங்கிள் கிட்ட வந்து நான் வந்து சொல்லிட்டேன், பைசாவும் பே பண்ணிட்டு இந்த அன்னைக்கு மார்னிங், அதாவது என் மேரேஜ் அன்னைக்கு மார்னிங், நவம்பர் 1 அன்னைக்கு மார்னிங் நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து இதை கொண்டு போய் கொடுத்துருங்க அங்கிள், டெலிவர் பண்ணிருங்கன்னு சொல்லியாச்சு. சாரி வந்து நான் ஒரு 10 டேஸ் முன்னாடியே கொடுத்துட்டேன். ஸோ that அவங்க அந்த கட் பண்ணி தலைப்பாகைக்கெலாம் வந்து கட் பண்ணி எடுத்துப்பாங்க. முன்னாடியே கொடுத்துட்டு நான் வந்து சொல்லிட்டேன், அங்கே இருக்கிற ஒரு அண்ணா கிட்டேயும் வந்து சொல்லிட்டு பூஜை பண்ணுறவர்கிட்டயுமே வந்து சொல்லிட்டேன், இங்கே வந்து நீங்கள் என்னோட மேரேஜ் அன்னைக்கு நவம்பர் 1 அன்னைக்கு Baba வுக்கு வந்து இந்த வஸ்திரத்தை வந்து சாத்திடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதே மாதிரி எல்லாமே வந்து நல்லா வந்து போயிட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் நடுவில் வந்து எனக்கு தோணிட்டே இருக்கும். நான் எங்கள் அம்மா கிட்டேயும் சொல்லுவேன், Baba வந்து என்னோட கல்யாணத்துக்கு வரணும், Baba வரணும், Baba வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டே இருப்பேன். எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க கண்டிப்பாக வருவார் Baba அப்படிம்பாரு. ஸோ இந்த இது வந்து எந்த தாட் வந்து எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, யூஸ்வலாகவே எங்கேயாவது போகிற வரோன்னா முன்னாடி ஒரு ஃபோட்டோ வருது இல்லை ஒரு கோட்ஸ் வருது அப்படின்னா அதுவே ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகும். எனக்கு எப்போன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ரேண்டமாக யாரோ ஒருத்தரோட சாய் அற்புதம் ஒரு வீடியோ வந்து நான் பார்த்துட்டு இருந்தபோது அவங்க வந்து சொன்னாங்க, Baba வந்து அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு வரணும்னு வந்து நினச்சாங்களாம். அதே மாதிரி மேரேஜ் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, ஆல்பம் வந்துருச்சு. ஸோ ஆல்பம் வந்ததுக்கப்புறம் அவங்க அந்த ஆல்பம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு பர்டிகுலர் ஃபோட்டோவில், அதாவது ஃபேமிலியாக குரூப்பாக அவங்க இருக்கிற ஒரு ஃபோட்டோவில் வந்து ஒரு ஷேடோ மாதிரி ஒரு இடத்துல வந்து தெரியுதா, அதாவது ஒரு பர்டிகுலராக ஒரு ஆள் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி, அது பார்க்கறதுக்கு வந்து அந்த உருவாம்சங்கள் எல்லாமே Baba மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த ஒரு அற்புதம் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து நான் இதுலையோ பார்த்துருந்தேன். ஸோ அந்த இது எனக்கு டக்குனே மைண்ட்குள்ளே வந்துட்டனாலே என்னன்னு தெரில, எனக்கு ஒரு ஆசை. இப்போ யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னாங்கன்னா நம்மளுக்கு ஆசை வரும்ல, ச்சே நமக்கு அப்படி ஒரு அனுகிரகம் கிடைக்காதா, நமக்கு அப்படி ஒன்று நடக்காதா அப்படின்னு நமக்கு வந்து தோணல. அதனாலே நான் வந்து Baba என் கல்யாணத்துக்கு வருவார், Baba நீங்கள் வரணும் Baba அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் போய் கும்பிடும்போது கூட கல்யாணம் வந்து எனக்கு நடக்க போகுது, கண்டிப்பாக நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தேன். ஸோ என்னோட சந்தோஷத்துக்கு வந்து அளவே கிடையாது. அதுவும் மெயினாக இன்னொரு ரெண்டு கிஃப்ட்டுமே எனக்கு Baba வந்து வந்துச்சு, அதுவுமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன் இந்த பர்டிகுலர் கிஃப்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்துட்டு சொல்கிறாங்க நந்தினி ஹீஸ் ஃப்ரம் ஷீரடி அப்படின்னு சொன்னோன்னே. ஸோ எல்லா பக்கமுமே Baba இருக்காரு, அஃப்கோர்ஸ் எங்கள் வீட்லேயும் இருக்காரு, உங்கள் வீட்டில் இருக்காரு, எல்லா பக்கமுமே he is there. But still அவரோட இப்போ Baba ன்னு சொன்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும், ஷிரடி தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? அதனால ஷிரடியிலிருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த Baba வுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க மூலியமாகவே எனக்கு ரெண்டு மிராக்கிள் வந்து நடந்திருக்கு. ஒன்று அந்த பெரிய ஃப்ரேம் கொடுத்தது மேமு, இன்னொன்று இவர் வந்து என்னோட மேரேஜ்க்கு வந்து கொடுத்தது. ஏன்னா எனக்கு வேற என்ன ஒரு எக்ஸ்பென்சிவ் என்ன கொடுத்துருந்தாலும் இதுக்கு வந்து ஈடு நான் ஆகவே ஆகாது. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. நான் சிரிச்சுக்கிட்டே வந்து இருந்தேன். நான் முடிஞ்சால் இந்த இடத்துல அந்த பிக்சர் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், ஸோ that நீங்களுமே பாருங்க. ஸோ இதெல்லாம் இன்னும் ரெண்டு Baba வந்து எனக்கு கிஃப்டாக வந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிசப்ஷன் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து அருணா, உங்களுக்கு தெரியும், இந்த நம்ம வீட்டில் இப்போ ஒரு ஆனந்த சாய் இப்படி கை வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாரு. நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் எங்கள் அண்ணா. ஸோ அவர் வந்து எனக்கு ரிசப்ஷனில் அப்போ வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருந்தா, அப்படி பாக்ஸ் ஷேப்பில் இருந்துச்சு அந்த கிஃப்ட். ஓப்பன் பண்ணி பார்த்தா, நீங்கள் இப்போ நிறையா இடங்கள்ல வந்து பார்த்துருப்பீங்க, இப்படி பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். இப்படி ஓப்பன் பண்ணால் கீழே வந்து பாதம் இருக்கும், ரெண்டு ஃபோட்டோ இருக்கும், மேலே வந்து ஃபுல்லாக ஒரு Baba வோட ஃபோட்டோ இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோவையுமே முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து வைக்கிறேன். நிறையா இப்போல்லாம் அது மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்குது, அவைலபிளாக தான் இருக்குது. ரிசப்ஷன் முடிச்சுட்டு நான் போய் ரூமில் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அதுவே பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ that morning எங்கள் அம்மா வந்து அதை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த திருமாங்கல்யம்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, இந்த கலசம்லாம் வச்சு அங்கே கொண்டு போய் Baba வோட அருணனா கொடுத்தது வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இன்னொன்று அருணனா கொடுத்ததுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, that is from Nagasai. So கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும் நாகசாய் கோயில் வந்து எவ்வளோ ஃபேமஸ், எவ்வளோ வந்து அங்கே போனாலே வந்து நிறைய நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப் ஃபீல் ஆகும். ரொம்ப சாநித்தியம் வந்து அங்கே அதிகமாக இருக்கும்னு சொல்லுவார். குட்டி Baba வாக தான் இருப்பாருங்க. நோஸ்லாம் வந்து ஷார்ப்பாக வந்து குட்டியாக இருப்பார். பட் ஸ்டில் நிறைய வந்து அங்கே பாசிட்டிவாக எனக்கே நிறைய வந்து ஃபீல் ஆயிருக்காங்க போகும்போது. ஸோ அருணனா வந்து கோயம்புத்தூர் அப்படிங்கிறனால அவங்க எப்பயுமே நாகசாய் தான். அண்ணா வந்து அங்கே போய் சேவை செய்யறது எல்லாமே அங்கேருந்து வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ நான் வந்து எல்லா Baba வுமே வந்து சேம் தான். பட் ஸ்டில் நான் ரொம்ப 3 பேர்த்து மேலே ரொம்ப வந்து ரொம்ப பக்தி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இவர் நம்ம மெயின் Baba ஷிரடி Baba, இன்னொன்று வந்து எங்கள் ஊர்லேருந்து ஆனந்த சாய். ஸோ நம்ம ஒருத்தரே வந்து பார்த்து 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 கும்பிட்டு நம்மளுக்கு அதுவே வந்து பழகி இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி ஆனந்த சாய் அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேர்ட் ஒன் வந்து இவர் நாகசாய். நாங்கள் எப்பெல்லாம் கோயம்புத்தூர் போகிறோமோ அப்போ கண்டிப்பாக வந்து நாகசாய் போய் பார்த்துட்டு வருவோம். ஸோ மெனி டிவைன் இன்டர்வென்ஷன்ஸும் எங்களுக்கு வந்து நடந்திருக்கு ஒரு நாளை வந்து. ஸோ இந்த 3 Baba தான் நான் அதிகமாக வந்து கும்பிட்றது. மற்ற பக்கம் எங்கேயும் ஊருக்கு போனதில்லை, மற்ற Baba லாம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல அந்த மாதிரி. ஸோ அதனால ஷிரடி Baba வந்துட்டாரு. அடுத்தது நாகசாயிலேருந்து அருணனா கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோயில் ஆனந்த சாய் கோயில் இருந்துட்டு அங்கே சேவை செய்யறதுக்கு வந்து நிறையா அண்ணாஸ்லாம் இருக்காங்க. நிறையா சரவணண்ணா, சிவானா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. ராகுல், பாலாண்ணா எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, என்னோட மேரேஜ் அன்னைக்கு முகூர்த்தம் அப்பா மார்னிங் நான் ரூம்ல எல்லாம் ரெடி ஆகிட்டு அடுத்தது நான் ஸ்டேஜ்க்கு வர போகிறேன். அப்போ வந்து ரூமில் வந்து என்னை வந்து பார்க்க வந்திருந்தாங்க எல்லாரும். அப்போ கொண்டு வந்து அந்த கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க. அவர் வந்து இங்கே தான் இருக்காரு, இப்போ எங்கள் வீட்டில் தான் இருக்காரு அவரு. நான் உங்களுக்கு அதையுமே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். ஸோ அருணா கொடுத்தது பெரிய பாக்ஸ், இவங்க கொடுத்தது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில். ஸோ இப்படி ஓப்பன் பண்ணால் கீழே வந்து திருவடி இருக்கும், மேலே வந்து Baba இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 3 பேர்த்துக்கிட்டே இருந்துமே எனக்கு வந்து வந்துட்டு போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்க 3 பேர்த்துக்கிட்டே தான் நான் எப்பயுமே என்னன்னாலும் வந்து பேசுறது கேட்கறது எல்லாமே உண்டு. ஸோ இவங்க 3 பேருமே ஷிரடி சாய், நாகசாய், ஆனந்த சாய் 3 பேருமே வந்து என்னோட மேரேஜ்க்கு வந்து வந்தது அல்டிமேட்லி எனக்கு வந்து ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒன்று நினைக்கிறோம், மனசார வந்து ஒரு பக்தியாக வந்து நம்ம ஒன்று வந்து ஆசைப்பட்டு கேட்குறோம். நம்ம எதுவும் வேற ஏதாவது கேட்டலையே, நீ வரணும், நீ எனக்கு வந்து என் கூட இருக்கணும் அப்படின்னு தான் கேட்குறோன்னா, சத்தியமாக வந்து கூட இருந்து எல்லாத்தையுமே சூப்பராக நடத்தி கொடுத்து நான் இருக்கேன் உனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து Baba செம்மையாக வந்து பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த Baba வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் அந்த ma'am she holds a special place in my heart. ஏன்னா அவங்க மூலியமாக எனக்கு 2 மிராக்கிள் வந்து நடந்திருக்கு. Very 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 sweet of her. இன்னுமே வந்து like every Thursday I use to send her ஒரு Baba ஃபோட்டோ அனுப்பிச்சு குட் மார்னிங் மேம் அப்படின்னு. She sends me good morning dear அந்த மாதிரி அனுப்புவாங்க. இது வந்து மற்றபடி அதிகமாக எப்பயாவது தான் பேசுறது எல்லாமே உண்டு. பட் ஸ்டில் தேர்ஸ்டேஸ் ஆனாலே வந்து எனக்கு இன்னும் ஒரு 2 மேம் இருக்காங்க, பூர்வி மேம், கமலா மேம் இருக்காங்க. அவங்க 2 பேருமே வந்து சாய் டிவோட்டீஸ் தான். ஸோ இவங்க 3 பேருமே எப்பயுமே நான் தேர்ஸ்டே வந்து it's mandatory, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு நான் Baba ஃபோட்டோ அனுப்பிச்சு குட் மார்னிங் அனுப்பிடுவேன் அப்படிங்கிறது. சில பேர்லாம் என்னோட இதில் வந்து இருக்காங்க, தேர்ஸ்டேனா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை தான் வந்து நான் அவங்க எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணணும்னு நினச்ச வந்து மிராக்கல் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் எல்லாமே நம்ம ஏன் வந்து கேட்கணும் படிக்கணும் அப்படின்னா, டு ஸ்ட்ரென்தன் ஆர் பக்தி. நம்மளோட பக்தி வந்து இன்னும் ஒருத்தரோட வந்து கேட்கும்போது, ச்சே நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு டைம்ல கூட வந்து என்ன இப்படி இருக்கு அப்படின்னு வந்து தோணும் போது இந்த மாதிரிலாம் நம்ம ஏதாவது கேட்குறோம், இந்த மாதிரி படிக்கிறோம்னு வைங்களேன், அப்போ வந்து ஒன்றும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம Baba நமக்கு வந்து இருக்காரு. Not just Baba, any கடவுள், முருகனா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், அம்பாள் யார் வேணாலும் இருக்கலாம், சிவனா இருக்கலாம், யாரா இருக்கட்டுமே, அவங்களோட இந்த மாதிரி மிராக்கல்ஸ் அதெல்லாம் கேட்க கேட்க நமக்கு வந்து நம்மளோட பக்தி வந்து அவங்க மேலே இருக்கிறது இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு ஸ்ட்ராங்காக நீ இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணிரும். அப்படிதான் நானும் இதை வந்து ஃபீல் பண்ணுறேன். That is why வந்து நம்ம சத்சரிதம் வந்து படிக்கிறதாகட்டும், மற்ற Baba வோட இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் கேட்கறதாகட்டும், எனக்கு வந்து பேசிக்காக வந்து இந்த மாதிரி அடுத்தவங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மிராக்கல்ஸ் வந்து கேட்கறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆச்சரியமாக ஃபீல் ஆகும். ஸோ இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களா Baba, இப்படிலாம் வந்து நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி, என்ன சொல்லுவாங்க, நடக்க முடியாத சாத்தியமே இல்லாத சாத்தியமாக மாற்றிருக்கான். அந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும்போது ரொம்ப வந்து கூஸ் பம்ஸாக இருக்கும். இப்படிலாம் வந்து பண்ணுறியா, அப்போ என்னோட லைஃப் வந்து எல்லாமே நீ பார்த்துப்ப, நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து என்னோட பிக்கெஸ்ட் மிராக்கிள். நான் என்னோட மேரேஜ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் இவர் எப்படி என்கிட்ட வந்தார் அப்படிங்கிறது. Baba மேரேஜ் அப்போ லைஃப்குள்ள வந்தார், எப்பயுமே அதுக்கு முன்னாடி இருந்துட்டு தான் இருந்தார், இதுக்கப்புறம் எப்பயுமே என் கூடயே தான் வந்து இருந்துகிட்டே இருப்பார். நம்ம எல்லார் கூடயுமே நமக்கு எல்லாமே நல்லது பண்ணிட்டு, நம்மளை கைட் பண்ணிட்டு, நம்மளுக்கு நிறையா லவ் கொடுத்து, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நம்மளுக்கு நிறைய பக்தி கொடுத்து வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து வச்சிருப்பாரு. இந்த வீடியோ இன்னைக்கு நான் ஏன் வந்து போஸ்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, it's been so many days, ஒரு நிறையா 2 மாசமே இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து Baba வோட மிராக்கல்ஸ் பற்றி எல்லாமே பேசி. நேற்று ஈவினிங் சாய் ரோஷினி அப்படின்னு ஒரு பொண்ணு, kind of sister like மாதிரி எனக்கு இன்ஸ்டாவில் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, யூடியூப்ல உங்கள் வீடியோஸ் பார்த்தேன் அப்படின்னு. அவங்களும் ஒரு சாய் டிவோட்டி, ஸோ that எனக்கு உங்ககிட்ட வந்து நல்லா கனெக்ட் ஆயிடுச்சுக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே பேசிட்டு போயிட்டு இருந்துச்சு. அவங்க சென்னை, ஸோ நான் சென்னை வர கண்டிப்பாக நம்ம ஒன்ஸ்லாம் மீட் பண்ணலாம்டா அப்படின்லாம் நாங்கள் பேசியிருந்தோம். இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு இயரிங் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லைங்களா, வரம் கலெக்ஷன்ஸில். அவங்க ஒரு இயரிங்ஸ் சில இயரிங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ அதில் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அக்கா I have some suggestion for your YouTube அப்படின்னாங்க. சொல்கிறா அப்படின்னு. I want your sit back videos அப்படிங்கிற மாதிரி சம்திங் டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, உங்களோட சேனல் நான் ஃபாலோ பண்ணது ரீசனே அதுதான், நீங்கள் Baba வை பற்றி நிறையா பேசுவீங்க, அதனால தான் எனக்கும் உங்களுக்கும் நிறையா கனெக்டே வந்து ஆச்சு, அதனால தான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே டப்புன்னு ஒரு ஃப்ளாஷ் மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆமாம், நம்ம Baba வை பற்றி பேசியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுவும் கரெக்டாக பாருங்க, நேற்று புதன்கிழமை வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு வியாழக்கிழமை நேற்று சொன்னோன்னே உடனே நான் வந்து சொன்னேன், கரெக்டாக எனக்கு வந்து புரியுது. எனக்கு இப்போ கொஞ்சம் ஹெக்டிக்காக எல்லாமே போயிட்டு இருக்கனால என்னால் வந்து போஸ்ட் பண்ண முடியல. But I will consider your message as a call from Sai. இதை நீங்கள் சொன்னதை வந்து Baba ட்ட ஒரு மெசேஜாக நான் வந்து கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ that நான் நாளைக்கே வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன்டா, நாளைக்கு மார்னிங்கே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி ஷியோர் அக்கா கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னா. அப்புறம் இன்னொரு விஷயமே வந்து சாய் ரோஷினி எனக்கு வந்து சொன்னாங்க. ஸோ நான் இந்த மொமெண்ட்ல வந்து சாய் ரோஷினிக்கு வந்து பெரிய thanks சொல்லணும்னு வந்து நினைக்கிறேன். Because I feel very happy. நீ நேற்று நைட் சொன்னதுக்கப்புறமே நான் என்னமோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்கேன், Baba வே வந்து no no you come and speak about me அப்படின்னு எனக்கு சொன்ன மாதிரி தான் வந்து ஃபீல் ஆச்சு. Thank you so much Sai Roshini, எனக்கு திரும்ப வந்து நீங்கள் சாய் பற்றி பேசுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கு. ஸோ இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயமே சாய் ரோஷினி எனக்கு சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அடுத்தவங்களோட ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் இல்லைனா மிராக்கல்ஸ் அவங்க லைஃப்லலாம் நடந்திருக்கும் இல்லையாக்கா, சாய் டிவோட்டிஸோட லைஃப்பில், அதெல்லாம் நீங்கள் கேட்டு உங்களோட இதில் வந்து நீங்கள் பேசி வந்து போடுங்க அப்படின்னாங்க. I was like very happy. Baba என்ன இந்த மாதிரிலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் வந்து தரீங்களா, நீங்கள் யாரோ ஒரு லைஃப்பில் வந்து ஒரு மிராக்கல் பண்ணதோ உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததை பற்றி என்ன வந்து பேச சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. Because எல்லாமே வந்து லைஃப்பில் ஒவ்வொன்றும் நடக்குது அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். அந்த பேக் ஸ்டோரி வந்து லீட் பண்ணுறது வந்து அவர் தான் வந்து பண்ண வைக்கிறார். இப்போ நான் இந்த இயரிங்ஸ் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சதுமே எங்கள் அம்மாடான்னு சொல்லிட்டு இருந்தேன், அவர் பார்த்து பண்ண வைக்கிறது தான் எல்லாமே. Because அதை ஒரு நான் ஃபைன் தேர்ஸ்டேல தான் நான் வந்து ஆரம்பித்தேன். எத்தனையோ விஷயம் நம்ம வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறோம், சிலது நடக்கும் சிலது நடக்காம போகும். அவர் ஒரு விஷயமா பார்த்து நடத்தி போக வைக்கிறாருன்னா அந்த விஷயம் நமக்கான நல்ல விஷயமா தான் இருக்கும். அதனால தான் அவர் பண்ண வச்சிருக்காரு அப்படின்னு கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதை சாய் ரோஷினி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ இதனால நான் அவங்க எல்லார்கிட்டையுமே என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒவ்வொரு வாரமுமே வந்து நான் ஒவ்வொருத்தவங்களோட அனுபவங்கள் பற்றி, சாய் பண்ண அற்புதங்களை பற்றி வந்து பேசலாம்னு நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் டிசைட் பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடாது, Baba வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் நானுமே வந்து கேட்க ஆரம்பிக்கிறேன். இனிமேல் அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன் கம்மிங் வீக்ஸில். டச் ஒரு மாதத்தில் 4 தேர்ஸ்டே இருக்குன்னா 4 தேர்ஸ்டேவுமே நம்ம வந்து ஒரு அற்புதத்தை பற்றி ஒரு வீடியோ போடுறதுக்கு நம்ம மோஸ்ட்லி வந்து ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது சாய் டிவோட்டியாக இருக்கீங்கன்னா நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஒரே ஒரு குட்டி ஹெல்ப் தான். ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் நம்ம சேனலோட மெயில் ஐடி கொடுக்குறேன். உங்களுக்கு உங்களோட அற்புதத்தை வந்து நீங்கள் லைக் இந்த வேர்ல்டுக்கு வந்து தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா please feel free to tell it. Either நீங்கள் எனக்கு ஒரு டெக்ஸ்ட்டாக வந்து பண்ணலாம், இல்லை வாய்ஸ் மெசேஜாக ரெக்கார்ட் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நான் அதை வந்து நம்ம சேனலில் வந்து சொல்கிறேன். எல்லாத்துக்குமே தெரிய வரட்டும். ஸோ that எல்லாருக்குமே நிறைய பக்தி வந்து பெருகட்டும் Baba மேலே, நிறையா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங் அஃபினிட்டி வந்து அவர் மேலே வந்து வரட்டும். எல்லாத்துக்குமே இந்த அற்புதங்கள்லாம் கேட்கறனா பிடிக்கும் இல்லை? எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஒருத்தரோட ஒரு மிராக்கல் வந்து சொல்கிறாங்க, ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்கிறாங்கன்னா எனக்கு வந்து அதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சே இப்படிலாம் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ that என்ன மாதிரியே உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்னு நம்புகிறேன்.
எனக்கு நீங்கள் எல்லாருமே பண்ண வேண்டியது ஒரே ஒரு குட்டி ஹெல்ப் தான். If you are Sai devotee, உங்களுக்கு நிறையா லைஃப்பில் கண்டிப்பாக அற்புதம் பண்ணியிருப்பார். நம்ம இருக்கோம்னாவே வந்து நிறைய மிராக்கல்ஸ் வந்து பண்ணியிருப்பார். நான் எப்பயுமே அவர் அப்படி தான் நினைப்பேன். He's a king of miracles அப்படின்னு தான் நான் நினைப்பேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து மறக்க முடியாத ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், மறக்க முடியாத ஒரு மிராக்கல் அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஓகே சொல்கிறக்கு ஓகே எல்லாத்துக்குமே நம்ம தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு இதை டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் நோட் போடுங்க, இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ண வேணாம்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், எதுனாலும் வந்து பண்ணுங்கள். So I'm looking forward. நிறைய வந்து மிராக்கிள்ஸ், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் Baba நமக்கு எல்லாருக்குமே பண்ணதை வந்து நானும் கேட்கறதுக்கு வந்து ரொம்ப ஈகராக இருக்கேன். கேட்டுட்டு உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈகராக இருக்கேன். So once again thank you so much Sai Roshini for this wonderful idea. So இதை நான் சாய் ரோஷினி சொன்னதுமே நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, so if that is the case, நான் இது பண்ணுறதுன்னு ஆயிடுச்சுன்னா let me first start with your miracle. நீ ஃபர்ஸ்ட் உன்னோட லைஃப்ல வந்து சாய் என்ன மிராக்கல் பண்ணியிருக்காருங்கிறத சொல்லு சாய் ரோஷினி. நான் உன்னோடதே ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லிட்டு அந்த சீரீஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்க்கா, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன், ஃப்ரைடே நம்ம இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து நான் சாய் ரோஷினியோட மிராக்கல் பற்றி நான் உங்ககிட்ட வந்து பேச போகிறேன். அவங்களோட மிராக்கல் என்ன, அவங்களுக்கு சாயினால என்னென்ன எக்ஸ்பீரியன்சஸ் லைஃப்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு நெக்ஸ்ட் தேர்ஸ்டே ஃபர்ஸ்ட் நம்ம வந்து யாரோட மிராக்கல் பத்தி பார்க்க போறோம்னா சாய் ரோஷினியோட தான். I very very excited, very happy. எனக்கு என்ன தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்று அவ ஒரு 7 to 7:30 இருக்கும் அந்த டைம்ல தான் நானும் சாய் ரோஷினி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போ இருந்தே வந்து I was on cloud 9. நாளைக்கு நம்ம Baba வை பற்றி பேச போகிறோம், அடுத்தது இன்னும் நம்ம நிறையா வந்து பேச போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவரை பற்றி பேசி. Baba வே ப்ளீஸ் நிறையா வேலையெல்லாம் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் வந்து என்னையும் வந்து பேசணும் அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. இனிமேல் நம்ம எல்லா வாரங்களுமே Baba வோட பிளெஸ்ஸிங்ஸ்னால எல்லா தேர்ஸ்டேஸ்லையுமே வந்து ஒவ்வொருத்தரோட மிராக்கள் பற்றி நம்ம ஷேர் பண்ணோம். நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க, மெயில் பண்ணுவீங்க அப்படின்னு உங்களோட மெசேஜஸ் அண்ட் மெயிலுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் I know நம்மளோட சேனல் பார்க்குற நிறைய பேர் வந்து நீங்கள் சாய் டிவோட்டீஸ் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக எனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே ஒரு இதுதான், ஃபார்ம் ஆஃப் பக்தி தான் இது. நம்மளோட ஒரு இதை வந்து Baba வுக்கு வந்து காட்டுறது தான் இது. எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும் எல்லாத்துக்குமே வந்து Baba மேலே நிறையா லவ் வரட்டும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த மிராக்கள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது. இன்னைக்கு நான் இதை பேசணும்னு நினச்சதே ஒரு மிராக்கல்னு சொன்னது இதுதான். சாய் ரோஷினி டக்குன்னு வந்து என்கிட்ட சொன்னது. அண்ட் Baba என்னோட மேரேஜ்க்கு வந்த ஸ்டோரி ஆஃப் லைக் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது, மிராக்கல் தான் இது. ஸோ நல்லபடியாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Hope this video was enjoyable to all of you. Baba devotees நீங்கள் யார் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் நான் கேட்ட ஹெல்ப் ஒன்றே ஒன்று தான். உங்களோட மிராக்கல், உங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் என்ன இருந்தாலும், be it small or big, எவ்வளோ சின்னது பெருசாக வேணாலும் இருக்கலாம், ப்ளீஸ் ஃப்ரீ Please feel free to share your experience. நான் ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களோட மெசேஜஸ் எல்லாமே வந்து பார்க்க. நெக்ஸ்ட் வீக் நம்ம ஃபர்ஸ்ட் சாய் ரோஷினியோட மிராக்கிள்லேருந்து நம்மளோட மிராக்கிள் சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சாயே வந்து ஒரு அற்புதமானவர். அவர் நிறைய அற்புதங்கள்லாம் நம்மளுக்கு பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு, நேற்று, நாளைக்கு நிறைய பண்ணிகிட்டே தான் இருப்பார். அதை பற்றி நம்ம எல்லாருமே வந்து பேசிகிட்டே இருக்கலாம். சந்தோஷமாக வந்து இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம், சிரிச்சுக்கிட்டே வந்து இருக்கலாம். நிறைய Baba போய் பார்க்கலாம், ஷிரடி போய் பார்க்கலாம், கோயில் போய் பார்க்கலாம். ஸோ எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கலாம். I feel very happy. அதனால தான் இப்போ நான் பேசிகிட்டே இருக்கேன். Thank you so much. Thank you எல்லாருக்குமே. இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்தவங்க எல்லாருக்குமே a very big thank you from my side. So next இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்க எல்லாருமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's tata bye from Nandini. Om Sairam.